அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்தியில் இன்றைக்கி நிறைய சிறப்பு செய்திகள் பேச பேசிடலாம் நம்ம. ஏன்னா ஜெலன்ஸ்கி அங்கே அமைதி பேச்சுவார்த்தை தொடங்கினாங்க இல்லையா, ஃபெயிலருன்னு வந்துருச்சு இல்லையா. ஃபெயிலருன்னதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு எஸ்ஏ மாதிரி ஒரு கட்டுரையை எக்ஸலதில் போட்டிருந்தார். சும்மா ஜெலன்ஸ்கியை பிரித்து மேய்ஞ்சிட்டார். அதாவது என்ன ஒரு தனது காட்டமான ஒரு பதிலுரையை வந்து கொடுத்துருக்கிறார். உன்னுடைய அது என்ன சொல்கிறது, எல்லா தலைப்பு பத்திரிகையிலும் வரணுன்றதுக்காக நாங்கள் சொல்லாத செய்தியெல்லாம் நீங்களாக கற்பனை பண்ணி சொல்கிறதுக்கெல்லாம் யார் அத்தாரிட்டி, யார் உங்ககிட்ட கேட்டதுன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், நேற்று ஜெலன்ஸ்கி ரிஜெக்ட் பண்ண உடனே சும்மா உக்ரைன் முழுவதும் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. பெரிய தாக்குதல், ரஷ்யா பெரிய அளவுக்கான தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. பதிலுக்கு இவங்களும் நிகழ்த்தியிருக்காங்க. திடீர் திடீர்னு இப்போ ஐரோப்பா வேறு கொஞ்சம் அப்படியே பல்ட்டி அடித்து பேக் அடிச்சிருக்காங்க. நிறைய விஷயங்களை நம்ம அலச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நேற்றைய பேச்சுவார்த்தை லண்டனில் பெரிய அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அது ஃபெயிலியர் அப்படின்றது அந்த மீட்டிங் நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சது தான். ஏன்னா அதை பற்றின கிள கிளாரிட்டியாக அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் அவர்களாக இருக்கட்டும், அமெரிக்காவுடைய ஸ்டேட் செக்ரட்டரியாக இருக்கட்டும், எல்லாமே தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆளாளுக்கு ஒரு பக்கம் வந்து கருத்துக்களை சொல்லும்போது நம்ம இடையில உட்காந்து ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களா உள்ளே வந்தால் தான் உண்டு, இல்லை ட்ரம்ப்பாச்சு அவங்களாச்சுன்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிருச்சு. அந்த முடிந்த ஒன் ஹவரில் வந்து ட்ரம்ப் அவரோட எக்ஸலத்தை பாருங்களேன், என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கி வந்து ஒரு ஃப்ரண்ட் பேஜில், வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலோட ஃப்ரண்ட் பேஜில் சொல்லியிருக்கிறாரு, நாங்கள் வந்து கிரிமியா ஆக்குபை பண்ணதை ரெகனைஸ் பண்ண முடியாது, அது கண்டிப்பாக அவங்க திருப்பி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாங்க. இது வந்து வெரி ஹார்ம்ஃபுல், ரொம்ப ஒரு கடுமையான ஒரு வார்த்தை பீஸ் நெகோசியேஷனில். கிரிமியா வந்து இந்த ரெண்டு வருஷத்தில் இழந்தீங்களா, எப்போ நீங்கள் இழந்தீங்க? பிரசிடென்ட் பஹா பரா பராக் ஹுசைன் ஒபாமா காலத்தில் நீங்கள் இழந்தீங்க. ஜெலன்ஸ்கி வந்து கிரிமியாவை கொடுக்கணுன்ற மாதிரி நாங்கள் கேட்கவே கிடையாது, எப்போ நாங்கள் கேட்டோங்க? உங்ககிட்ட அந்த வார்த்தையை நாங்கள் எடுக்கவே இல்லையே. அது இல்லாமல் நீங்கள் கிரிமியாவை இழந்தது பதினோரு வருஷத்துக்கு முன்பு, எந்த ஒரு ஆயுதத்தையும் தூக்காமல் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆனீங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி கூட ஒபாமா வந்து ரொம்ப சிம்பிளாக ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. மேஜர் ரஷ்யானுடைய சப்மரைன் பேஸ் எல்லாம் அங்கே இருக்கிறது ஆ சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அந்த பீஸ் நெகோசியேஷனுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி என்ன இழந்தீங்களோ அதை கேளுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி இழந்ததெல்லாம் கொண்டு வந்து இந்த ஒட்டுமொத்த வாரிலையும் நீங்கள் இழுக்கிறதெல்லாம் நீங்கள் கேட்குறது என்பது வந்து நடைமுறைக்கு ஒவ்வாத ஒரு விஷயம். அது இல்லாமல் நாங்கள் கிரிமியா பற்றி எடுக்கவே இல்லை. அது கிரிமியா ஆஸ் யூஷுவல் ரஷ்யாவது தான். திரும்பி நீங்கள் இப்போ வந்து நீங்கள் கிரிமியா கொடுங்கன்னு யார் சொன்னது? உங்ககிட்ட யார் சொன்னாங்க? நாங்கள் பேச்சுவார்த்தையில் உட்காந்துட்ருக்கோம். நீங்களாக கற்பனையின் அடிப்படையில், பத்திரிகைகள் வருகின்ற செய்தி அடிப்படையில் முன்கூட்டியே நீங்கள் கற்பனையை செஞ்சு பேசிக்கிட்டால் நாங்கள் பொறுப்பல்ல.
ஆல்மோஸ்ட் வாரத்துக்கு ஐயாயிரம் ஆறாயிரம் வீரர்களை வந்து தேவையில்லாமல் இழக்கிறாங்க. ஏன் ஏன் இறக்குறோம், ஏன் சாகிறோன்னு தெரியாமல் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்து போயிருக்காங்க. இந்த வாரம்னா அடுத்த மூணு வருஷம் போச்சு அப்படின்னா ஒட்டுமொத்த உக்ரைனையும் அவங்க பிடிச்சிட்டு நிற்பாங்க. அன்னைக்கு என்ன பண்ணுவீங்க? ரஷ்யாவும் இழக்கிறாங்க, ஆனால் அடுத்த மூணு வருஷம் தொடர்ந்து அப்படின்னா இருக்கிறதும் இழந்துடுவேன் அப்படின்ற மாதிரியான ஒரு காட்டமான ஒரு பதில். அந்த பதில் அந்த பதிலில் நம்ம என்ன கிளாரிட்டியாக புரிஞ்சுக்கலான்னா, அவர் சொல்கிறதும் கரெக்டு தான். இல்லை, பதினோரு வருஷத்துக்கு முன்பு எந்த ஒரு எதிர்ப்புமே இல்லாமல் கிரீமியாவை நீங்கள் விட்டுட்டீங்க. இடையில் இந்த தா இந்த ரஷ்யா உக்ரைன் வாருக்கு முன்னாடி நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. அப்போ திடீர்னு இப்போ இந்த வாரு நடந்த உடனே இப்போ எங்களுக்கு கிரீமியா வேணும் கிரீமியா வேணும்னா பன்னில் தடவுற கிரீமை தான் கொடுப்பாங்க, கிரீமியாவை எங்கே கொடுப்பாங்க? அவர் சொன்ன பதில் அப்படி தான் இருக்குது. எந்த காட்டமான பதில் இல்லை. இந்த மாதிரி ரொம்ப ரிக்குடாகவும் ரொம்ப ஃபிக்ஸ்டாகவும் இருந்தீங்க அப்படின்னா செட் ஆகாது. ஜெலன்ஸ்கி வந்து டோட்டலி அன்ஃபிட் அப்படின்ற மாதிரிலாம் வந்து தனது எக்ஸ்ட்ரா போட்டோன்னே ஜெலன்ஸ்கி என்ன பண்ணிட்டாரு, அவர் மறுபடியும் இல்லை இல்லை அமெரிக்கா, யூகே, ஜெர்மனி, ஃப்ரான்ஸோட மேற்பார்வையில் ரொம்ப அருமையாக முடிஞ்சது இந்த பேச்சுவார்த்தை. அடுத்த ரவுண்டில் வந்து நாங்கள் சக்ஸஸ் பண்ணுறோம். நாங்கள் இதுக்கப்புறமும் அமெரிக்கா ஒரு விஷயத்தில் புரிஞ்சிருப்பாங்க. இப்போ தான் ரஷ்யா ஓடி வந்து ஒரு ஐரோப்பாலாம் சேர்ந்து ஒரு பொட்டன்ஷியல் வாரை வந்து கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க ரஷ்யாவுக்குள்ளார. அதுக்கான திட்டங்கள் ஈடுபடுறாங்க. அதனால தான் அந்த பேச்சுவார்த்தையை வந்து தோல்வியுற வைக்கிறாங்கன்றாங்க. சரி, வேறு ஒரு விதமாக இந்த பேச்சுவார்த்தையை சீக்கிரம் உடன்பட வைக்கணும் அப்படின்னா அந்த தாக்குதல் தான். அந்த தாக்குதல் வந்து அப்படின்னும் போது ரஷ்யா என்ன பண்ணிட்டாங்க, நேற்று இரவு பெரிய அளவுக்கான ஒரு தாக்குதல், ஒட்டுமொத்தமாக எழுபது மிசைல்ஸு, நூற்றி நாற்பத்தஞ்சு ட்ரோனு, ஒரு லார்ஜஸ்ட் அட்டாக் கியூவில் மட்டுமே. கியூ இல்லாமல் கார்கியூ பகுதியில் ஒரு பதினாலு டைம் மேலே ஒரு தாக்குதல். அப்புறம் ஜ ஜைட்டோமீர் பகுதியில் மிகப்பெரிய ஒரு தாக்குதல், டினிப்ரோடெக்ஸ் ரீஜியனில் ஒரு தாக்குதல், ஜாப்ரோஷீஷியா பகுதியில் ஒரு தாக்குதல், இன்னும் வின்ஸ்டியா இன்னும் நாலஞ்சு பகுதியில் சமி ரீஜியன் சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக உக்ரைன் முழுவதும் வந்து நேற்று இரவு சூறையாடிட்டாங்க. பெரிய தாக்குதல், நிறைய இழப்புகள். மனசில் சவுத் ஆப்பிரிக்காவில் ஜி டுவெண்ட்டிலாம் ஏதோ பே பேசுகிறான்னு சொல்லிட்டு கிளம்புன ஜெலன்ஸ்கி அப்படியே ரிட்டர்ன் வந்துட்டார் அவசர அவசரமாக. ஏன்னா தலைநகர் கீழே தாக்கல் நடத்தும் போது அவருக்கு அங்கே என்ன வேலை, இங்கே ஓடி வர வேண்டியது தானே. அதனால் இங்கே ஓடி வந்துட்டார். இப்போ அடுத்தது குய்யோ முய்யோன்னு கதறிட்டு இருக்கிறாரு. இது ஒரு தீவிரவாத தாக்குதல், இந்த தாக்குதலை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், பார்த்தீர்களான்னுவாங்க. இப்போ அமெரிக்கா கிட்ட போனால் கழுத்து மேலே ரெண்டு தட்டுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் அப்போ சொன்னோம், பேச்சுவார்த்தை உடன்படவா, இருக்கிற பகுதியும் இழக்க போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கறதுக்கோ உங்களுக்கு உதவிகளோ செய்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. நீங்களாச்சு உங்களுக்கு உதவி செய்கிற நாடாச்சு. ஐரோப்பா ஆயுதங்கள் கொடுக்குறாங்களா, வாங்கி நீங்கள் தாக்கல் நடத்திக்குவாங்க. அமெரிக்கா இனி ஆயுதங்களை கொடுக்காதுன்றதில் நேற்று ட்ரம்ப் தரப்பில் காட்டமான பதிலே தெரியுது.
மார்க்கோ ரூபியோ அவர்களும் ஜேடி வான்ஸ் அவர்களும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் மறுபடியும் அவர் அமெரிக்கா கிட்ட போய் ஏதாவது பேசினார் அப்படின்னாருன்னா கண்டிப்பாக டிஷர்ட்டு கூட இல்லாமல் தான் திருப்பி அனுப்பாங்க. அந்தளவு கொலகானில் இருக்கிறாங்க ஜெலன்ஸ்கி மேலே. சரி, இவ்வளோ குய்யோ முய்யான்னு கதறாரு, இவ்வளோ தாக்கல் நடத்துகிறாங்கன்னு சொல்கிறாருல்ல, இவங்க நடத்துனது பூ தாக்குதலா? ரெண்டு மணி நேரத்துக்கு முன்பு இவங்க உக்ரைன் பாருங்கள், பெரிய அளவுக்கான ஒரு லார்ஜஸ்ட் பிக்கஸ்ட் ட்ரோன் அட்டாக், ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு ரஷ்யாவுடைய ட்ரோன் ஃபேக்ட்ரி மீது பெரிய தாக்குதல், பெரிய அளவுக்கான ரஷ்யா இழப்புகள் அங்கே. அப்போ நீங்கள் நடத்துறது பூ தாக்குதல், உடனே பதில் தாக்குதல் நடத்தினா குய்யோ முய்யோ ஐயோ கையோன்னு இங்கே கத்திட்டு இருக்கீங்க. அதனால் இந்த டைம் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யாவுடைய பார்த்து கிளியராக இருக்குது, இன்னும் கொஞ்சம் போங்க, அடிங்க, ஓப்பன் பண்ணுங்கன்ற மாதிரி தான். எந்த அளவுக்கு ஐரோப்பா நாடுகள் ஓடி வந்து உதவி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா ஜெர்மனி வந்து டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னாங்க. அதுவும் புதுசாக இன்னும் அந்த சான்சலர் பதவியேற்றின பாடு இல்லை, அதுக்குள்ளே பெரிய சூழ்நிலை ரொம்ப சங்கடமாக போயிட்டுருக்கு அங்கே. அதுக்கப்புறம் உள்ள இருக்கிற இன்டெலிஜென்ட் தகவல்லாம் உள்ளே போய், தலைவரே நீங்கள் பதவி ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பாட்டு அவசரப்பட்டு டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்லாம் அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்ல கதையை விட்டுட்டு இருக்காதீங்க, பெரிய சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, வேண்டாம் தலைவரே அப்படின்னு அவர்கிட்ட சொல்ல. அதனால் அப்பயே ஹோல்டு பண்ணிட்டாங்க. திடீர்னு இப்போ அமெரிக்கா உள்ளே ஓடி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க ஜெர்மனிக்கு, ஜெர்மனி நீங்கள் எங்களோட பர்மிஷன் இல்லாமல் லாங் ரேஞ்ச் டவுரஸ் மிசைல்ஸ் வந்து உக்ரைனுக்கு கொடுக்கக்கூடாது, தடை விதிச்சிட்டாங்க. அதையும் மீறி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அது ரொம்ப மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அடுத்த சங்கதி முடிச்சுக்கிட்டாங்க. இந்த இடத்துல ஜெர்மனிக்கு ஒரு பெருமூச்சு, அப்பா நம்மளா வேணான்னு சொன்னால் நம்மளுக்கு பிரச்சனை, இப்போ ஈஸியாக தப்பிச்சுக்கலாம்ல பாருங்கள், அமெரிக்கா வேணான்னு சொல்லிட்டாங்க, அதையும் மீறி நான் கொடுக்க முடியாதுங்க, கொடுத்தா பிரச்சனை ஆகிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காங்க. சரி, அப்படியே தள்ளி இன்னைக்கு யூரோப் யூனியன் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் ரஷ்யாவுடைய ஃபாசில் ஃபியூலை உள்ளே கொண்டு வருவதற்காக ஒரு சில நாடுகளுக்கு வந்து ஃப்ரீடம் கொடுக்கலான்ற மாதிரியான பேச்சுவார்த்தை பேசிக்கிறாங்க. ஏன்னா அங்கே ரஷ்யா கிட்ட பெரிய அளவுக்கு பிர ரஷ்யான்ற மாதிரிங்க, அமெரிக்கா கிட்ட பெரிய பிரச்சனை, வரி ஒப்பந்தம் அது இதுன்னு சொல்லிட்டு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அல்ஜீரியா கிட்ட ஃப்ரான்ஸ் வந்து பிரச்சனை பண்ணதுனால மறுபடியும் மறுபடியும் நம்ம அதிகம் பண்ண முடியாது, கேட்க முடியாது. நார்வே மட்டும் தான் இப்போ ஃபுல்லாக அவங்க, சவுதி அரேபியா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு இருக்கு, அது ரொம்ப தொலைவாக இருக்குது. அதனால் நம்மளால் ஏன் ஒரு சில நாடுகளுக்கு கொஞ்சம் ஃப்ரீ கொடுத்துடலாமே, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பக்கம் ரஷ்யா கிட்ட வாங்கலான்ற மாதிரி நேற்றிலிருந்து முடிவு எடுத்திருக்காங்களாம். இந்த பதினாலாம் கட்ட பொருளாதார தடையில் இந்த ஃபாசில் ஃபியூலை மட்டும் ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஜெலன்ஸ்கி புரிஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். அது ரொம்ப நாள் தாங்காதில்ல. ஏன்னா இன்றைக்கி சீனா வந்து உள்ளே வந்து கேம் பிளே அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன சீனா உள்ளே வந்து ப்ளே பண்ணுறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் நாங்கள் வந்து ஆட்டோ ரெசிப்ரோசல் வரி அப்படின்னா அது கனடா மீது விதிக்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் எங்களுக்கு வந்து பலன் தான், நாங்கள் இதை சுற்றி சுற்றி வரி விதிக்கிறதுனால எங்களுக்கு இரண்டு பில்லியனுக்கு மேலே கெயின் தான். மற்ற சீனாவாக இருக்கட்டும் இல்லை மற்ற நாடுகளாக இருக்கட்டும் எல்லாம் அவங்களுக்கு தான் பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, நாங்கள் கரெக்டான பாத்தில் தான் போகிறோன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. இப்போ கனடாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, ஐரோப்பாவுக்கு வெளிப்படையான அழைப்பு கொடுத்துருக்காங்க, வாங்க நம்ம ஒன்றாக இணைந்து அமெரிக்காவை எதிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, வாருங்கோ கை கோருங்கோ அப்படின்னு சீனா தரப்பில் ஒரு கோரிக்கையை கேட்டிருக்காங்க. இங்கே அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுகள். ஸோ பெரிய அளவுக்கு பேக் ஃபயராக இருக்குது. அங்கே சம்பவம் வந்து பெருசாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். எங்கே இதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைனுடைய சம்பவம் வந்து பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா எமினி ஹவுதிகள் மீது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முப்பது ஏர் ஸ்ட்ரைக், ஒரு நாளைக்கு அப்ராக்சிமேட்டாக இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஏர் ஸ்ட்ரைக். அங்கே காசாவில் கூட இப்போ உள்ள ஏர் ஸ்ட்ரைக் பண்ணுறதில்ல. அதாவது வான்வெளியில் நடத்தப்படுகிற தாக்குதல் முப்பது இருபதுலாம் கிடையாது, ஒரு நாளைக்கு ஏழு எட்டு பத்துக்குள்ளே தான் பண்ணுறாங்க. ஆனால் காசாவை விட இனி அதிகமான தாக்குதல் எங்கே நடத்தப்படுகிறது? எமினி ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிறது. பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த இழப்புகளை சந்தித்து கொண்டு தான் இருக்கிறார்கள் எமினி ஹவுதிகள். அது இருந்தாலும் அவருடைய தாக்குதலை அடக்க முடிகிறதானா அடக்க முடியல. அவங்க தொடர்ந்து அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் மீதும் அங்கே இஸ்ரேலினுடைய பேஸ் மீதும் நாங்கள் தாக்கல் நடத்துன்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. எட்டாவது வாரங்களாக உணவுப் பொருட்கள் எதுவுமே உள்ளே போகாதனால இனி காசாவுக்குள்ளார இரண்டு வேளை உணவை வந்து ரொம்ப அரிதான விஷயம்ன்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாம் பெரிதளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதனால தான் இப்போ பிபிசி நிறைய ஊடகங்கள்லாம் என்ன வெளியிட்டிருக்காங்கன்னா ஆன்டி ப்ரோட்டஸ்ட். ஆன்டி ப்ரோட்டஸ்ட் அப்படின்னா ஹமாஸுக்கு எதிரான மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்து, ஏற்கனவே இடையில போராட்டம் வந்தது, கொஞ்சம் அப்புறம் அமைதியாயிடுச்சு. பட் இப்போ மறுபடியும் போராட்டம் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி பெரிய அளவுக்கான ஹமாஸுக்கு எதிரான மக்கள் வெளியே புலம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா உணவு இல்லை அப்படின்னும் போது பேசிக் நீடட், அந்த உணவு இல்லைனாவே ஆட்டோமேட்டிக்காக அந்த கோபம் வந்து வேறு பக்கம் திரும்ப இருக்க வாய்ப்புகள் இல்லையா, அது ஒரு சான்சஸ். இன்னொன்று என்ன, நான் நேற்று கூட உங்ககிட்ட சொன்னேன், பாலஸ்தீனத்தினுடைய கேர்டேக்கர் முகமது அப்பாஸ் அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பிரயோகிச்சிருந்தார் ஹமாஸ் மீது. கிட்டத்தட்ட டாகோட கம்பேர் பண்ணுற அளவுக்கு வந்து பேசியிருந்தார். அப்படியே கீழே வந்தோம் அப்படின்னா லெபனான் பாருங்கள், ஜோர்டன் வந்து முஸ்லீம் பிரதர்ஹுட் மொத்த மொத்த இயக்கத்தையும் வந்து தடை விதித்து பயங்கரமான ரைடு விட்டுருக்காங்க. ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் தாண்டி ரஷ்யா இஸ்ரேலுக்குள்ளார என்னாச்சு அப்படின்னா, ஆக்குபைடு பகுதியில் ஒரு சில ஜெருசலம் பகுதியில் திடீர்னு ஒரு ட்ரக்கு பற்றி எரிஞ்சதுனால ஒரு காடே பற்றி எரிஞ்சு மக்கள் அவசர அவசரமாக வெளியேற்றிட்டு இருக்காங்க. பெரிய அளவுக்கு பாதிக்கு மேலே வந்து பற்றி எரிஞ்சிட்டு இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க, அதை அணைக்க முடியல. தொடர்ந்து காசாவுக்குள்ளார தாக்குதல், ஜாப்லியா மார்க்கெட் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இன்று கூட பத்தொம்பதுலேருந்து இருபது பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து அந்த சிறை பிணைய கைதிகள் வந்து பரிமாற்றம் செஞ்சாங்கல்ல, அப்போ வந்து ஒரு நாலஞ்சு பேர் ரிலீஸ் பண்ணாங்கல்ல, அதில் வந்து அல் சர்ஃபாட்டி அப்படின்றவரோட மனைவி குழந்தைகள் எல்லாமே தங்கி இருக்கும்போது அவர் மீது தாக்கல் நடத்தப்பட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் இறந்திருப்பதாக சொல்கிறாங்க. அதாவது இப்போ ரீசெண்டாக இவங்க ஆஸ்ட்ரேஜை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, அதாவது இவங்க விசாரணை கைதிகளை ரிலீஸ் பண்ணாங்களே இஸ்ரேல், அந்த விசாரணை கைதிகள் தங்கியிருந்த இடங்கள் மீதும் பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. ஸோ அவங்க நட பல வருகின்ற வீடியோ பதிவுகள்லாம் பார்க்கும்போது தெரியுது, தொடர்ந்து காசாவுக்குள்ளார எந்த ஒரு கட்டிடமும் இல்லாத அளவுக்கு அதோட ஜேசிபியும் மற்ற எந்திரங்களும் வந்து அடுத்தடுத்து தரைமட்டமாக்கி கொண்டு இருக்கிறார்கள். பெரிய அளவுக்கு அடுத்தடுத்த பகுதியை நோக்கி போயிட்டு தான் இருக்காங்க. கொஞ்சம் ட்ரிபிள். ஆனால் ஹமாஸ் தரப்புலேருந்து பதிலடி கொடுக்குறாங்க. நேற்று கூட ஒரு மெர்காவா டேங்க் வந்து சுட்டு வீழ்த்தப்பட்டதை வந்து வீடியோ பதிவாக கூட வெளியிட்டிருந்தாங்க ஹமாஸ் தரப்பில். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். யூகே வந்து சிரியா மீது இருக்கக்கூடிய தடைகளை நீக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சிரியானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டரும் அப்புறம் இன்டீரியர் மினிஸ்டரும் அப்புறம் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸும் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இனி யூகே எங்களுக்கு பெரிய அளவுக்கு ஷேர் பண்ண போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. இது சிரியாவுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லப்படுகிறது. இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அதை தாண்டி ஃபைனலாக அந்த வீடியோவோட கிளைமேக்ஸில் ஒன்றே ஒன்று தான், சீனா வந்து கரெக்டாக ரோல் கேம் பண்ணுறாங்க. இந்த பொருளாதார தடைகளெல்லாம் தனக்கு சாதகமாக வந்து பயன்படுத்துகிறாங்க. அது இல்லாமல் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த ரெசிப்ரோசல் வரியில் சீனா மீது நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சிருந்தாங்க இல்லையா, அந்த வரியை இன்னைக்கு காலைல கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஐம்பதுலேருந்து ஜீரோ பர்சன்ட்டுக்குள்ளே கொண்டு வரோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் ஏதோ கொஞ்சம் நேற்றும் என்னையும் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட் கொஞ்சம் தப்பிச்ச மாதிரி இருக்குது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் மோசமான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும். இன்னும் நிறைய விஷயங்களை பேச நினச்சேன். நான் இன்னும் மற்றொரு பதிவில் உங்களுக்கு இதை பற்றி நான் ரொம்ப டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். நான் பார்க்கலாம். இரவு பதிவில் நாங்கள் இரண்டு வீடியோவாக போடலான்ட்டு இருக்கேன். ஒன்று இந்தியாவுடைய செய்தி மட்டும் தனியாகவும் இன்னொரு மற்ற செய்தி மட்டும் தனியாக நான் போடலான்னு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar channel. நன்றி, வணக்கம்.